ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, செப்டம்பர் 26, 2025. நம்மிடம் அமைதியின் சக்தி இருக்கின்றது. நம்மிடம் பரமாத்ம will power இருக்கின்றது. நான் மாஸ்டர் சர்வசக்திவான், என்னிடம் பரமாத்ம மன உறுதி இருக்கின்றது என்பது நினைவில் இருக்குமானால் நமது சொரூபம் இந்த உலகில் அனைவரிலும் அதிகமான சக்தி வாய்ந்ததாக இருக்கும். நம்மிடமிருந்து நாலாபுறங்களிலும் சக்தி வாய்ந்த அதிர்வலைகள் பரவிக்கொண்டே இருக்கும். அந்த அதிர்வலைகள் உலகிற்கே நன்மை புரியும். நினைவில் வைப்போம், இந்த உலகில் மனிதர்கள் பெரிய பெரிய காரியங்களை செய்கிறார்கள். அவர்கள் தனது மன உறுதியினால்தான் அவற்றை சாதிக்க முடிகின்றது. பாபா கூறியிருக்கின்றார், உங்களிடம் பரமாத்ம will power இருக்கிறது. நீங்கள் எண்ணத்தின் மூலமாகவே அனைத்தையும் செய்ய முடியும். நீங்கள் என்ன செய்ய வேண்டுமோ அந்த ஒரு எண்ணத்தை மட்டுமே மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். அப்போது அந்த காரியம் நிறைவேறிவிடும். எதிர்மறையான எண்ணங்கள் என்பவை உங்களது பாதைக்கு நடுவே தடுப்புச் சுவராக நிற்கின்றன. எனவே நாம் நமது சக்திகளை கண்டறிவோம். இந்த அமைதியின் சக்தியை கண்டறிவோம். அமைதியின் சக்தி என்றால் எப்போது மனம் அமைதியாகிவிடுமோ அப்போது அது மிகுந்த சக்தி வாய்ந்ததாக ஆகிவிடுகிறது. அப்படிப்பட்ட மனதிலிருந்து சக்தி வாய்ந்த அதிர்வலைகள் நாலா புறங்களிலும் பரவுகின்றன. இதனைத்தான் will power, silence power, மனோபலம் என்றெல்லாம் கூறப்படுகிறது. எனவே நாம் நமது அமைதியின் சக்தியை அதிகரித்து கொண்டே செல்வோம். அதற்காக நமது எண்ணங்களின் வேகத்தை குறைக்க வேண்டியது அவசியமானதாகும். எண்ணங்களில் வீணானவை இருக்குமானால், எதிர்மறையான விஷயங்கள் இருக்குமானால் அவற்றின் வேகம் மிகவும் அதிகரித்து விடுகிறது. அப்போது நமது மனதில் இருக்கக்கூடிய சக்திகள் அழியத் தொடங்குகின்றன. அதன் காரணமாக நாம் பலவீனமாக ஆகிவிடுகின்றோம். எனவே நாம் அமைதி சக்தியை அதிகரிக்க வேண்டும். அதற்காக நான் வேறு, இந்த உடல் வேறு என்பதை மீண்டும் மீண்டும் பயிற்சி செய்து கொண்டே இருப்போம். இதனை நன்றாக உணர்ந்து பார்ப்போம். பின்னர் நமது சுயமரியாதையை நன்றாக நினைவு செய்வோம். இந்த இரண்டு பயிற்சிகளின் மூலமாக நமது எண்ணங்களின் வேகம் அதிகமாக குறைந்துவிடும். நமது மனோபலம் அதிகரித்து கொண்டே செல்லும். மேலும் நாம் சக்தி வாய்ந்தவர்களாகி ஒவ்வொரு பிரச்சனையையும் சகஜமாக எதிர்கொள்வோம். அவற்றை தீர்வினை நோக்கி அழைத்து செல்வோம். வாழ்க்கையில் பிரச்சனைகளும் சவால்களும் நம்மை தொந்தரவு செய்யாது. மாறாக எந்தளவிற்கு நமக்கு பிரச்சனைகள் ஏற்படுமோ அந்த அளவிற்கு நாம் சக்தி வாய்ந்தவர்களாக ஆகிவிடுவோம். யார் சக்தி வாய்ந்த விவேகமிக்க மனிதரோ அவர் ஒவ்வொரு விதமான சூழ்நிலையிலும் தன்னைத்தான் சக்தி வாய்ந்தவராக ஆக்கிக் கொள்வார்.
தனது விவேக சக்தியினை மேலும் மேலும் அதிகரித்துக் கொள்வார். எனவே வாருங்கள், இந்த அமைதி சக்தியின் மீது கவனம் செலுத்துவோம். விநாச காலத்தில் யாரிடம் இந்த அமைதியின் சக்தி இருக்குமோ, இயற்கை அவரது பணியாள் போன்று வேலை புரியும். இயற்கை அவர்களது கட்டளைக்கு அடிபணிந்து நடக்கும். இயற்கையில் மிகுந்த கொந்தளிப்புகள் ஏற்படும் போது, அனைத்தும் அழிந்துவிடும் என்ற சூழ்நிலை வரும்போது சில மகான் ஆத்மாக்கள் எண்ணம் வைப்பார்கள், நான் இயற்கைக்கு தலைவனாவேன், நான் சுயராஜ்ய அதிகாரியாவேன், நான் மாஸ்டர் சர்வசக்திவானாவேன். இந்த சுயமரியாதையில் நிலைத்திருந்து இயற்கைக்கு கட்டளையிடுவார்கள், நீ அமைதியாகிவிடு. இதன் மூலம் இயற்கையும் அமைதியாகிவிடும், புயல்களும் நின்றுவிடும். எனவே நம்மிடம் மிக பெரும் சக்தி இருக்கின்றது. இந்த மன உறுதியின் மூலம் நமது தற்கால வாழ்க்கையும் மகிழ்ச்சி நிறைந்ததாக ஆகிவிடும். மேலும் எதிர்காலமும் பிரகாசமாகிவிடும். இந்த வாழ்க்கையை பாபாவின் கொடிநிழலுக்குள் வெற்றிகரமாக மகிழ்ச்சிகரமாக நடத்தி கொண்டே செல்வோம். எனவே இன்று முழு நாளும் நினைவு செய்வோம், நான் மாஸ்டர் சர்வசக்திவான், சுயராஜ்ய அதிகாரியாவேன். மேலும் நடந்து திரிந்தபடி பயிற்சி செய்வோம். சர்வசக்திவானுடைய அனைத்து சக்திகளின் ஃபவுண்டெயின் என் மீது பொழிந்து கொண்டிருக்கின்றது. என் மீது சக்திகளின் மழை பொழிந்து கொண்டிருக்கிறது. ஓம் சாந்தி.